சித்ரா, சித்ரா, கூத்து பார்க்க வரலையா?
நாடி அடிப்போடி, இங்கேயே பெரிய கூத்து தான்.
நாடி என்ன சுத்த போரா?
ஏய் நீயே போரு, கழுவாத மூஞ்சி போ.
என்னடி எப்படின்னா போடி.
போடி.
ஏய் செத்தவா, என்னடா டம்முக்குமா அடிச்சுன்னு அப்படி சுற்றின்னு இருந்த? இப்போ என்ன ரேப் கேஸில் கூட இறங்கிட்டியா? ரேப் கேஸுக்கெல்லாம் இப்போ 7 வருஷம் ஃபஸ்ட்டு, இப்போல்லாம் ஸ்ட்ரைட்டாக தூக்குதான் தெரியல உனக்கு.
நான் என்ன பண்ணல, நான் சொல்கிறேன், பண்ணேன்னு தானே சொல்கிறேன்.
ஏய் பண்ண பண்ணலன்றதெல்லாம் அப்புறம், வேற ஆளாக தான் விசாரிக்கிற தோரணையே வேற. என்னை பற்றி உனக்கு தெரியும்.
அதெல்லாம் தெரியாது. புச்சி உள்ளனா போடு, தூக்கல்னா போடு, கட்டிக்கெல்லாம் முடியாது.
ஆ சார், கட்டிக்க சொல்லுங்க சார்.
என்னம்மா சொல்கிற நீ? ஏய் அந்த பொண்ணு தான் கட்டிக்கிறேன்னு சொல்லுதில்ல, அப்போ கட்டிக்க வேண்டியதானே நீ?
கட்டிக்கிறேன்
யோ ஏட்டையா, வெளியே யாருன்னா உங்க சொந்தம் இருந்தால் கூப்பிட்டு தாலி மாலைலாம் வாங்கிட்டு சொல்லியா?
சார்.
கட்டிக்கிறேன்றல உடியா.
ஏய் என்ன
இல்லை சார், ஆத்தா மாரி ஆத்தா அந்த கோயிலில் கட்டிக்கிறேன்னு.
என்னம்மா சொல்கிற நீ?
சார், அவர் சொன்னா செய்வாரு சார்.
சனிய சனிய போ. யோ ஏட்டே, இவங்ககிட்ட எழுதி வாங்கி அனுப்பிச்சுடியா? என்னம்மா நீ போம்மா.
Thanks sir.
ஏய் நீ போடா.
போகாம இங்கே உக்காந்துருக்க போகிறாங்க.
சார் அவன் என்ன சார் தெனாவட்டில் பேசிட்டு போகிறான், நீங்கள் அமைதியாகிட்டீங்க.
யோ சீனிவாசன், இன்னும் 2 வருஷம் தான் சர்வீஸே இருக்குது. எதுக்கு தேவையில்லாமல் நம்ம அவன்கிட்ட பிரச்சனை வச்சுன்னு போனோம்?
அப்படி என்ன சார் பண்ணிவிடுவான்?
என்ன பண்ணுவானா? நீ உக்காந்து இந்த சீட்டில் இதுக்கு முன்னே ஒரு எஸ்ஐ உக்காந்துருந்தாரு, அவர் கதை தெரியுமா உனக்கு?
என்னடா கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம உட்காந்துருக்க?
என்ன சல்யூட் தானே வேணும்? இந்தா கிளம்பு கிளம்பு.
இதெல்லாம் வேணாண்டா, மாட்டினேன்னு வச்சுக்கோ மாவனை உள்ள தூக்கின்னு போய் வச்சு உரி உரின்னு உரிச்சிருவேன்.
நான் என்ன பிக் பாக்கெட்டா பொறிக்கியா வந்தனே ஏன் நின்று சல்யூட் அடிக்கிறதுக்கு? போவியா? வந்தியா ரவுண்ட் அடிச்சியா கிளம்பி நேரு, தேவையில்லாம சீனை போட்டுன்னு இருக்காது.
அதெல்லாம் தெரியும், என்னைக்காச்சும் மாட்டுவல்ல, அன்னைக்கு வச்சுக்கிறேன் உனக்கு.
என்ன சார், என்ன கெஞ்சா வித்தமா பாட்டில் வித்தமா விபச்சார தொழில் பண்ணமா? சும்மா சும்மா எங்களை தொல்லை கொடுக்குறீங்க.
வேலையை பாரு.
எங்க ஆளுங்க வந்தாங்க உன்னை டார கிழிச்சிருவாங்க உன்னை.
வர சொல்லேன், மொத்த பேரையும் தூக்கின்னு போய் வச்சு நார் நாரா கிழிச்சிடுறேன். யாருக்கிட்ட காமிக்கிறீங்க உங்க வேலையை? இருக்கு உங்க எல்லாருக்கும்.
சார் வணக்கம் சார்.
ஐயோ, எப்படி போட்டு அடிச்சு வச்சிருக்கானுங்க, வலிக்குதப்பா உனக்கு. சரி ஆஸ்பத்திரிக்கு போலாம்.
என்னண்ணா ஆச்சு? யார் இப்படி பண்ணது?
போலீஸ்காரன் கூட்டுன்னு போய் அஷ்டாமா.
அவனை சும்மா விடக்கூடாதுண்ணா, அவனை ஏதாச்சும் பண்ணணும்.
கண்டிப்பாக பண்ணலாமா, அதுக்கு நீ மனசு வைக்கணும்.
சொல்லுண்ணா, நான் பண்றேன். ஹலோ, முத்துராஜ் சாரா?
சொல்லுங்க, யாரு? ஆமா, முத்துராஜ் தான். நீங்க யாரு?
வாடா பொறுக்கி, ரோட்ல போகும்போது தப்பு தப்பா பேசுற. அசிங்கமாவா பேசுற? அசிங்கமா இல்ல? இங்க இருந்து எழுந்து போடா.
அமுதா, என்னமாச்சு?
ரோட்ல போகும்போதெல்லாம் அசிங்க அசிங்கமா பேசுறாமா இவன்?
யார்கிட்ட என்னடா பேசுற? பொண்ணுங்களை நிம்மதியா ரோட்ல போக விட மாட்டேங்க உங்களெல்லாம். அட சும்மா இருங்க, இவனுங்களை ரெண்டு போடு போட்டாதான் அடங்குவானுங்க. போரிக்கி நீ வாமா. மூஞ்சி மொகர கட்டியும் பாரு.
அப்புறம் என்ன சார் ஆச்சு?
என்ன ஆச்சு? சஸ்பெண்ட் தான்.
தாலி ஒண்ணு கட்டிடுங்க, வெறுங்கழுத்தா இருக்குதுங்க, காக்க வேணும் மாரியம்மா, எங்க முத்து மாரியம்மா. தன்னானே நானே நன்னே, தானானே நானே நன்னே, தானானே நானே நன்னே, தானே நன்னே நானே நன்னே, தானே நன்னே.
என்ன சித்ரா, மாப்பிள்ள மந்திரிச்சு விட்டா மாதிரி இருக்காரு.
சித்ரா வந்துட்டால, இதுக்கு மேல அவ பாத்துக்குவா.
இனிமே நம்ம பயப்பாடு கொண்டாட்டம் தான்.
இனிமே நம்ம பாடு திண்டாட்டம் தான்.
என்னடா
ஏப்பா, இவன் தாலி கட்டி சோறு போடுவானா, சோறு போட்டு தாலி கட்டுவானா?
ஏண்டா, தாலியை கட்டிட்டு தான் சோறு போடுவான், எவனாவது சோத்தை போட்டு தாலி கட்டுவானா? இதுல என்னடா உனக்கு குழப்பம் இருக்கு?
கல்யாணத்துக்கு மேலதாளமெல்லாம் ஒண்ணு ஏற்பாடு பண்ணலையா?
இல்ல, மேளத்துக்கு ஏற்பாடு பண்ண, கல்யாண மேளத்தை ஏற்பாடு பண்ணாம சாவு மேளத்தை ஏற்பாடு பண்ண சொல்லலாம், அதான் நான் வேண்டாம்ட்டேன்.
கட்டு கட்டு தாலியா சாப்பிடணும்.
சரி சரி, தாலி கட்டியாச்சுன்னு எல்லாம் கிளம்பிட போறீங்க. கன்னிமா வீட்டுல பிரியாணி ரெடியா இருக்கு, எல்லாம்.
இனிமே என்ன பார்க்க வர வேலை வச்சுக்காத.
என்ன காரியம் பண்ணுது?
ஏய்,
ஐயோ
அப்பா விடுங்கப்பா, அவன் போட்டோம், அவன் போட்டோம், விடுங்க. இதுக்கெல்லாம் போய் அழுதுட்டு இருக்கீங்க.
வீட்டுக்குள்ள காலை வைக்கிறதுக்கு முன்னாடியே இப்படி விட்டுட்டு போறானே, குழந்தை வாழ்க்கை என்னங்க ஆகுறது?
நைட்ல ஊத்தி கொடுக்கானுவோ, எழுப்பில அடிக்கானுவோ, என்ன மனுஷனுவோ.
யார் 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 ஓ
வணக்கம் தாய்.
போமா
குடுமா.
ஐயோ கடவுளே, இருக்கிறது உண்மையா இருந்தா சீக்கிரமா டிக்கெட்டை கொடு. டேய் வாங்கடா, டேய் வாங்கடா,
நாங்க இங்க தானே இருக்கோம்.
டேய் ஏய், என்ன நீங்க வர சொன்னே?
Good morning. இனிமே நீ கடவுள் கிட்ட டிக்கெட் கேக்குறதா இருந்தா ரெண்டா கேளு, ரெண்டு பேரும் சேர்ந்தே போலாம் ஜாலியா. என்ன என்ன பாடுபடுத்துனடா நீ, என்ன மனுஷனா இல்ல மிருகமா? ஷோ, உடம்பெல்லாம் பயங்கரமா வலிக்குது. நீ தாலி கட்டும் போது கூட என்னால் நிக்க முடியல தெரியுமா?
எப்படிரா சமாளிக்க போறோம்னு நினைச்சேன். நல்ல வேளை நீ ஏன் மாலையை கட்டி கொடுத்துட்டு போயிட்ட. இப்படியே கோச்சுக்கிட்டே இரு, இன்னும் 2 நாள்ல பயங்கரமா ரெடி பண்ணிடுறேன், அப்புறம் பாத்துக்கலாம்.
ஏய் சிக் பொண்ணானி.
அன்னைக்கு நைட்டு என் கூட படுக்கும்போது தெரியலையா பொண்ணான்னு? பண்றதெல்லாம் பண்ணிட்டு இப்ப வந்து கேக்குற பொண்ணான்னு, இதெல்லாம் உனக்கே நியாயமா தெரியுதா? என்ன டர்க்கி? சரி அதை விடு. என்ன இவனை சுத்தி ஒரே ஜந்து ஆகுது, இங்க மட்டும் ஒரு பொந்துக்குது. ஓய், 3 நாள் மறு வீட்டுக்கு போயிட்டு வரேன், அடுத்து இந்த வீட்டுக்கு தான் வருவேன். நான் வரும்போது என்ன பண்ணி வச்சிருக்கணும்?
சுத்தம் பண்ணி வச்சிருக்கணும்.
அதை மட்டும் பண்ணு, வேற எதுவும் பண்ணாத.
சரிம்மா.
டேய் டர்க்கி, வீட்டு பக்கம் வந்துடாத, 2 நாள் ஆகட்டும், வரட்டா?
ஏய் கிளம்புடி.
டேய் உடம்பெல்லாம் வலிக்குதுடா, என்ன மனுஷன்டா நீ. சரி வரேன்.
தெருக்கூத்துல இருந்து பாதியில இருந்து போனியே, அப்ப தெரிஞ்சிருக்கணும்.
உச்சா போறேன்னு போனியே, அப்ப உச்சா மட்டும் போயிருக்கணும்.
ஏன் முந்தா நாள் ஆப்பம் பாய சாப்பிட்டோம்ல, அது இன்னைக்கு மாமிட்டு வருது.
நோவுதாமல்ல நோவுது, நம்ம செத்தவன் வைரமாஞ்ச கட்டல.
இதோ இதுவும் ஒரு கட்டை தான்.
அது கிடக்குது எரிஞ்சு போன கட்டை.
ஏய் நான் எரிஞ்சு போனதை பாத்தியா நீ?
மச்சான் அவன் ஆபீஸ் வந்துச்சு மச்சான், நித்து மச்சான்.
ஏய் இறங்குடா பல்லு.
என்ன இல்ல நாங்களே சேர் காட்டுறேன். டேய்
காலையிலே குடிச்சிட்டு வெக்கா போறான் பாரு. மூடுறா பல்ல. ஏய் பல்லு, ஏய் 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 பல்லு பாரு இப்போ. ஏய் வச்சான்னு வச்சுக்க, பல் செட்டு தான் போடுவேன் அப்புறம்.
ஏய் நான் எவ்வளோ போனேன்.
ஆமா ஆமா, நீ உஷார் தான். இந்த இடத்துல எவ்வளவு பேர் அடி வாங்கிறானு தெரியுமா? நீ வாங்கிடாத, போய் வந்துக்கிறணும் பாரு.
உக்காருடா.
ஏய் யாரா நீங்க? எங்கடா இட்டுன்னு போறீங்க? பள்ளம்.